நீங்கள் பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம். கா முள்ளங்கியெல்லாம் போட்டு பீன்ஸ் போட்டு ஒரு நூக்கெல்லாம் போட்டு ஒரு பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், பூண்டு உரித்து வச்சுருக்கோம், இந்த பருப்பு வந்து கழுவிட்டு வச்சுருக்கோம். இதை மூணையும் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். போட்டாச்சுன்னா குக்கரை மூடி விட்டு ரெண்டு விசில் அடித்து வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்குள்ளே காய் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சூப்பரான பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள், இப்போ வந்து முள்ளங்கி இலசான முள்ளங்கி நாலு எடுத்திருக்கோம். பீர்க்கங்காய் கூட ரொம்ப இலசானது தான். லைட்டாக தோலை செதுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், நூக்கல், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வெண்டைக்காய், பீன்ஸ் அரை கிலோ, முள்ளங்கி கால் கிலோ, பீர்க்கங்காய் அரை கிலோ, தக்காளி அரை கிலோ, வெங்காயம் கால் கிலோ, நூக்கல் வந்து ஒரு கால் கேஜி, ரெண்டு பச்சை மிளகாய், இவ்வளோ போட்டு பருப்பு வேக வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சாம்பார் செய்ய போகிறோம். வெஜிடபிள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. எல்லா வகையான காய்கறிகளோடு போட்டு சாம்பார் செய்யலாம், சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் போட்டு சூப்பராக அருமையாக எல்லாம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு சூப்பராக செஞ்சிடலாம். பாருங்கள், முள்ளங்கி ரொம்ப இலசானது, ரொம்ப அருமையாக இருக்கும். அதே பீர்க்கங்காய் கூட அவ்வளோதாங்க. சின்ன சின்ன பீர்க்கங்காய் இது, ரொம்ப இலசானது. பாருங்கள், ரொம்ப இலசு சூப்பராக. அதில் வந்து தனியாக பிரட்டினாலோ, ஒரு துவையல் செஞ்சாலோ, சட்னி செஞ்சாலோ, இன்னும் பல செஞ்சாலோ செம்ம டேஸ்ட்டு, ஹெல்த்தி பெனிஃபிட் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பீன்ஸோட தாங்க ரொம்ப இலசானது. அப்படியே க்ளீனாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா பருப்பு, தக்காளி, பூண்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பீன்ஸு பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கோம். நூக்கல், கருவேப்பிலை, இலசான பீர்க்கங்காய், இதுவும் இலசான முள்ளங்கி, இது பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன், வெங்காயம், கடுகு கலப்பு, உப்பு ஆகிட்டுருக்கு, அதனால் சால்ட் சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு, பூண்டு வந்து ஆல்ரெடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் த போட்டுக்கலாம். ரெண்டு பஜ்ஜி மிளகாய், ரெண்டு வெண்டைக்காய், கொத்தமல்லி, நூக்கல், கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு சாம்பார் செஞ்சிடலாம். ஓகேங்களா? பருப்பு சாம்பார். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. குக்கரில் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கடுகால் போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, இடிச்சு பூண்டு போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்குலாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே உப்பையும் போட்டுடலாம். உப்பையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா ஃப்ரை, வெங்காயம் ஃப்ரை ஆகிருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம். இது கொத்தமல்லியும் போட்டுடலாம். போட்டு ஒரு நல்லதையும் ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து, பருப்பு தக்காளி பூண்டு வேக வச்சுருக்குல்ல, அதை எடுத்துல ஊற்றிடலாம்.
பாருங்கள், பருப்பு வேக வச்ச பருப்பையும் இடத்துல போட்டாச்சுங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போது மிளகாத்தூள் போட்டுடலாம். வீட்டு மிளகாத்தூள் நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன். வேறு எந்த தூளுமே தேவையில்லைங்க. இது வந்து எல்லாத்துக்குமே இது போ போதும். தேவையான மசாலா அத்தனையும் போட்டு நம்ம செய்து வச்சுருக்கோம். இப்போ காய் எல்லாம் போட்டுடலாம். பஜ்ஜி மிளகாய், வெண்டைக்காய், நூக்கல், சூப்பரான முள்ளங்கி, எலசான முள்ளங்கி, எவ்வளோ எலசான பீர்க்கங்காய். அடுத்தது பாருங்கள், எலசான பீன்ஸு. இது எல்லாத்தையும் கலக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதையும் போட்டோம். இந்த காய் பருப்பு தண்ணி மூணு சரிசமமாக வச்சுருக்கோம். நல்லா டிக்காக தான் வரும் வெந்த உடனே. நல்லா கலந்துக்க. நான் புளி வந்து ஊற்றலைங்க, ஏன்னா தக்காளி வந்து அரை கிலோ தக்காளி போட்டிருக்கோம், அதனால் புளி ஊற்றலை. நீங்கள் தேவைப்பட்டால் புளி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஆப்ஷன் தான். நான் வந்து புளி ஊற்றலை. தக்காளி வந்து அரை கேஜி ஊற்றுருக்கேன், அதே புளி போதுமான அளவுக்கு இருக்குது. நீங்கள் புளி வேணாலும் புளி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தோடனே க்ளீனாக இறக்கிட்டால் சூப்பரான பருப்பு சாம்பார் ரெடி. இல்லை பல விதமான மருத்துவ குணம் சேர்ந்து வருதில்ல. ஒரு காய்கே மருத்துவ குணம் அதிகம்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு ஆறு விதமான காய்கள் காய்கறி போட்டால் உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்கள் அதில் இருக்கும். ஓகேங்களா? போட்டோம். ரெண்டு விசில் வந்தோடனே எடுத்துடலாம். இப்போது இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. நம்ம காய் வந்து அதிகமாக தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. உப்பு காரம் புளிப்பு மூணும் கரெக்டான முறையில் போட்டாச்சு. கரெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே இப்போ சாதத்தை ஊற்றி சாப்பிட்டுலாம் போ. ஓகேங்களா? நீங்களும் காய்கறிகள் இருந்தால் இதே போல் ஒரு சாம்பார் செஞ்சு பாருங்கள். டிக்காவும் இருக்கும் பாருங்கள், டிக்காவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். காய் வந்து அதிகமாக போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் காய் கம்மியாக போடுறது அதிகமாக போடுறது உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? பருப்பு சாம்பார் சூப்பராக காய்கறியில் வெஜிடபிள் போட்டு சூப்பராக செய்துவிடும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அந்த வீடியோ வந்து நண்பர் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தாலும் ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக சேர்த்துக்கிட்டுங்க. இப்போ அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ ஸோ கொத்தமல்லி கொஞ்சம் போடல, போட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம்.